ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், மயில் வந்து மழை பெஞ்சு மழையில் நனைஞ்சு இறகுகளை காய வச்சிட்ருக்கு. பார்த்தீங்களா? நேற்று நம்ம எங்கெங்கே போய் தொலாவுனோம் மயிலை. ஆனால் இந்த மயில் எங்கேயும் கண்ணுக்கு கிடைக்கல. இன்றைக்கி பாருங்கள், நம்ம வீட்லேயே வந்து உட்காந்துட்டு அந்த ரெக்கையை காய வச்சிட்ருக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக காய வச்சிட்ருக்குதுங்க. தெரியுதுங்களா? அழகா, என்ன ஒரு அழகு மயிலண்ணா. கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க, வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். தயவு செஞ்சு போயிடாதீங்க. உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன். நீங்கள் அப்படியே உட்காந்துருக்கலாம். பாருங்க, இந்த ரெக்கை அப்படியே காயுது. பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? இந்த கலர் அழகே அழகுங்க. எப்படி எப்படி பாருங்க. ரெக்கை அப்படியே அடிக்குது. நான் அவ்வளோ பெரிய ரெக்கை. கிளம்புறாங்க, அப்படியே காம்பவுண்டு மேலேயே நடந்து கிளம்புறாங்க. மெதுவாக பக்கத்தில் போகிறேன். மெதுவாக போகிறோம். அவங்க எங்கேயோ சத்தம் போட்டு பேசினா அவங்க போயிடுவாங்க. நான் ஒரு ஸ்டெப் போகிறேன், அவங்க ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. அது கூந்தலை காய வைக்கிற மாதிரி இது ஒவ்வொரு இறகா காய வைக்கிறாங்க. ஏ அப்பா, எப்படி காயுதுன்னு. நல்லா காத்தடிக்குது. ஓதி விடுறாங்க ஒவ்வொரு ரெக்கையா, தெரியுதுங்களா?
காற்றடிக்குது வேற பலமா. பண்ண மாட்டேன், தைரியமாக இருக்கலாம். அவங்க என்னை மதிக்கவே இல்லை. அவ்வளோ பக்கத்தில் நிற்கிறேன், அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, நான் என் வேலையை பார்க்குறேன், அவ்வளோதான். ரொம்ப சீரியஸாக பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளோ ஒரு பக்கமாக இருக்குது. இதுக்கு மேலே போனால் ஓடிடுவாங்க. சரிங்களா? தெரியுதுங்களா அவங்க எப்படி காய வைக்கிறாங்கன்னு? அப்படியே அந்த கூந்தலை உண்மையிலே இவ்வளோ பக்கத்தில் நானே மயில் இன்றைக்கி தாங்க வந்து பார்க்குறேன். டெய்லி வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம ஃபேஸை பார்த்தா அவங்களுக்கு பயம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதனால நான் நிற்கிறேன், நீ நின்னா நின்றுட்டு போ, நான் என் வேலையை பார்க்குறேங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு பாருங்க. சரி, நம்ம ரொம்ப நேரம் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஆமாம், தெரியுதுங்களா? அவ்வளோதான் பாருங்க. அவங்க எங்கள் தோகை எப்படியே எனக்கு போஸ் கொடுக்குற மாதிரியே கொடுக்குறாங்க. இவ்வளோ பக்கத்தில் இருந்து ஓடி போவாங்கன்னு நினச்சா அவங்க என்னை மதிக்கவே இல்லை. டெய்லி பார்க்குற ஃபேஸ் தானே, இது என்ன பண்ண போகுது அப்படின்ட்டாங்க. சரி, நம்ம ஒன்றும் பண்ண மாட்டோம், துன்புறுத்தலாம் மாட்டோம். உங்களுக்கு அரிசி தண்ணி எப்பவுமே நம்ம வீட்டில் வச்சுருக்கோம். காற்றுல அப்படியே காயுது அந்த ரெக்கை. சரி, ரொம்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நான் கட் பண்ணிக்கிறேன். பாய்.